ஹாய், வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்பதான் முதல்ல நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்துல ஒரு பெல் மாதிரி பட்டன் வைக்கல, அதை அமுத்துங்கம்மா. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ள போலாம்.
அடி சந்திரனிப்பா நம்மளை முறிச்சு போட்டு டான்ஸ் ஆடிக்கலாமா நிக்கிறா உருப்படாத முதவி. அடி உச்சி குடும்பி பெருநா நேரத்துல முறிச்சு போட்டுட்டே என்னைய.
ஜாலியா இருக்கிற மாதிரி எனக்கு. ஏன் நடக்க முடியலையா? ஏன் என்ன சும்மா லேசடி தானே, நடிக்கிற மாதிரி தெரியுது.
லேசடியா லேசடி இருடி உனக்கு வச்சுக்கிறேன்டி உச்சி குடும்பி. அட ரசீதா இல்லாம அந்த இடம் பார்க்க நல்லாவே இல்லையம்மா, ஓசுண்டுலமா கிடக்குது. சரி ஆஸ்பத்திரிலண்டா போயிண்டா பார்த்துட்டுண்டா வருவோமா. அந்த சந்திரனிப்பா உச்சி குடும்பி வர்றாளான்னு தெரியலையே. போயிண்டா கேப்பா உச்சி குடும்பி.
மாமிமா நீங்க இங்க தான் உட்காந்துருக்கீங்க, ரூம்ல இருப்பீங்கன்னு நினைச்சேன் மாமிமா.
என்னத்து கோலமா நடிச்சுக்கிட்டு வர்றா?
சாப்பாடு வச்சிருந்தேனே மாமிமா, சாப்பிட்டீங்களா மாமிமா?
சாப்பிட்டுட்டேம்மா. இவள்கிட்ட ரொம்ப பேச்சு கொடுக்க கூடாது, நெத்திர வருதுன்ட்டு படுத்துடணும்.
நம்ம வந்த திட்டம் தெரிஞ்சு போச்சா? கிழவிக்கு அப்படியே கழுத்தை பிடிச்சி நடிச்சு போவோமா? மாமிமா நான் ஒரு முக்கியமான செய்தி பேச வந்திருக்கேன், நீங்க என்ன படுத்து தூங்குறீங்க?
ஏழலம்மா, அதான் படுத்துட்டேன். என்னம்மா?
உனக்கா ஏழல என்ன நீ என்ன நடிப்பு நடிப்பு நினைக்க வந்து? அது ஒண்ணும் இல்ல மாமிமா, நான் கார் வாங்க போறேன், எனக்கு கொஞ்சம் நகை தரீங்களா? அடகு வைக்க. அடகு வைக்கவா வித்துறவா?
ஓ நகையெல்லாம் நீ தானம்மா வச்சிருந்த, என்னட்ட இல்லையம்மா? உன் பீரோல போய் பாருமா.
மாமிமா என்னை டென்ஷன் பண்ணாதீங்க, நான் கேட்டது ஏன் நகை இல்ல உங்க நகைய.
<laughs> ஏன் நகையா? எங்கம்மா என்னட்ட நகை? சந்திரன் பாட்ட சொல்லக்கூடாது, நகையெல்லாம் இருக்கிறது.
அதான் வீட்டு கல்யாணத்துக்கு கை நிறைய வளையலும் கழுத்து நிறைய செயின் போட்டு வந்தியல, நான் என்ன இல்லை நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? எனக்கு எல்லாம் நான் போட்டா பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறேன். நான் வயசு பிள்ளை, என் நகையெல்லாம் விற்க இயலாது. எனக்கு இப்போ கார் வேணும், மரியாதையே கொடுங்க காசை. இப்போ நகையை வச்சுவிட்டு நான் காரை வாங்கி ஓட்டுறேன். இல்லை என் நகையை வித்துவிட்டு காரை வாங்கி உங்க மேலே ஏற்றி போடுவேன்.
ஆ சாவடிச்சாலும் சாவடிச்சு போடுவாம்மா. இப்போ தர்றேன்னுட்டு பீரோல் சாவியை காணோன்றோன்னு வாங்கிக்கம்மா மருமோளை, உனக்கு இல்லாததா? பீரோல் சாவியை தான் எங்கே வச்சேன்னு தெரியல, தேடி எடுத்து எடுத்துறேம்மா அப்புறம். அடி உச்ச கொண்டு போய் என்ன மாமியாவும் மருமவளும் கொஞ்சம் குழாவுறியெல்லாம் என்ன? ஆமா, நம்ம கொஞ்சம் குழாவுறதான் அந்த கிளவி பார்த்துச்சு.
என்ன வேணும் சார்? என்ன
ஏண்டி இப்படி நிற்கிறா உட்படாதவள? ரசீதாவை ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிறாங்களாமலாடி, போயிண்டா பார்த்துட்டு வருவோமாடி பாவம்.
அதான் சும்மா தான் சார், இந்த மாமியாவே வந்து நடிப்பாளுவா கிளைவா, சும்மா லேசாக தானே விழுந்தாங்க. ஓ என்ன 3 நாள் ஹாஸ்பிட்டலுக்காக சும்மா நடிச்சிட்டு கிடப்பாங்க. ஹார்லிக்ஸ் பாட்டில் பூசு பாட்டில் வாங்கிட்டு வருவாங்க எல்லாரும். அவ்வளோ ஒரு அஞ்சறிவு அவ்வளோ தெரியாது. ஹார்லிக்ஸ் பாட்டில் காசை விட ஆஸ்பத்திரி செலவு கூட வருண்டு. கடைசியாக பில்லு கட்டும் போதெல்லாம் தெரியும். சும்மா நீ போகாதேன்னு சார், உன்னை பணம் கட்ட சொல்லிடுவாளுவா. காசு வச்சுக்கிறியா?
சந்திரனிப்பா எய்த்த வீட்டுக்காரி அடிபட்டு கிடக்குறா, என்ன பேச்சுமா பேசுறா? வாடி மண்ணாப்பாவா போய் பார்த்துட்டு வருவோம்.
ஜெயின் சார் கிளம்பி விடாத போல. எங்க பாரு ஜெயின் சார், வெயில் கூட வாங்குது, நடந்தா வர முடியாது. ஆட்டோ வைக்கிறியா? ஆமா போயிட்டு வருவோம் ரெண்டு பேரா.
<laughs> ஆட்டா பிடிக்கிற காசு கொடுத்துறியா?
தயவுசெய்து சிரிப்பை மட்டும் சிரிக்காதேங்க சார், ஓட்ட பத்திக்கிட்டு வருது எனக்கு.
ஜெயிச்சா இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஆட்டோ கிட்ட, அதுக்கப்புறம் நான் கார் வாங்கிடுவேன். எவனா வந்து என் வண்டியில ஏறட்டுமே, ஏறணும்னா காசு தான். டிக்கெட்டு மாதிரி பஸ் டிக்கெட் மாதிரி 10 மடங்கு கூட.
இவ கார்ல இவளே ஏறுவாளான்னு தெரியல, இதை நம்மள வேற. அது அப்புறம் பாத்துக்கலாம், நீ வாடி உச்சி கொண்டு போய். நானும் வரவா ஜெயின் சாரத்தா?
நானும் தான் வரவா. வீட்டுல இந்த பீரோ சேர வழியா பாருங்க. ஒருத்த வெளியே போக வேடாது. நான் தான் வரவா நீ தான் வரவாங்கிறது. அப்புறம் வந்து ஏழலை கையை வலிக்குது காலை வலிக்குதுங்கிறது.
யாண்டி அவளை பேசுறா, வந்தா வரட்டுமடி.
உனக்கு தெரியாது ஜெயின்சாமா உனக்கு அதெல்லாம் பத்தி. சும்மா வரியா ஜெயின்சா, மூடிட்டு வா போவோம் நம்ம ரெண்டு பேரும்.
என்னமாமா மாமியாவும் மருமகளும் அடிச்சுக்கிட்டு உளுந்துட்டு வெளியே வாங்க, யாராச்சும் ஒரு ஆளு உசுரோட. போடி மன்னா பவன், நான் என் மவளுக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கிறேடி. படி படி. ஏ ஏ ஏ ஏ ஏ.
என்ன மாமி மைண்ட் வாய்ஸ் வெளியில பேசுற மாதிரி தெரிஞ்சு என்ன?
அது ஒன்றும் இல்லைம்மா, மாத்திரை போட்டுக்கிறேன், தூக்கமாக வருது. நீ நல்லா இப்போ வெளியில தாப்பா போட்டுக்கிட்டு போயிருமா, போட்டு போட்டுக்கிட்டு.
சரியில்லை, இந்த கிழவிங்களையும் நம்ப கூடாது. வந்து வச்சுக்கிறேன் மாமி, வந்து பாத்துக்கிறேன் மாமி என்னாண்டு.
என்ன ரிங் அடிச்சுக்கிட்டே எடுக்க, இப்போ எடுக்கிறதுக்குள்ள இந்த சந்தன இப்போ வந்துருவாமா. ஆ ஹலோ, எடுத்துட்டியாமா? நான் தொலைஞ்சிட்டாடி வெளியே, இப்போதான் போறாமா எங்கேயோ. இந்த எயிட் கிளை ஒன்று அடிபட்டு கிடக்கா, அதை போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும்னு போறேன். இந்த வந்துட்டாமா மண்டையில டார்ச் லைட் கட்டினவன். இவன் ஒரு டாக்டர் டாக்டர் இல்லாமல் சுற்றி இருக்கிறான். முயல் வேட்டைக்கு போறவனா தாங்கிறான். இவனை கொண்டு வந்து டாக்டர் நம்மளை இங்கே படுக்க போட்டு வச்சுக்கிறான் போல. நல்லா தாங்கிது, படுத்த படுக்கையில் தேத்தனியும் இதுவும் சோறும் ஜாலியாக தாங்கிது. என்ன அந்த புல்கோச சனியை நறுக்கு நறுக்குன்னு குத்துறாளோ கையில், அது இல்லாட்டி கொஞ்சம் நல்லா இருக்குமா.
வாங்க டாக்டரு. மாமி நேரத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் தேவலை. சந்திரனிப்பா டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி விடுங்க, நல்லா இருப்பியா? பெருநா நேரத்துல வீட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு அலைய ஏழலையே. தொலையாதியா தொலையாதியன்னா கேக்குறாங்களா? சந்திரனிப்பா அவ போயிட்டா உச்சி குடும்பி வீட்டுக்கு. இங்க நம்ம இல்லாம வீட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கே அலைஞ்சுக்கிட்டு கிடக்கணுமாக்குது.
<laughs> Or hi, how are you Rasitha? You are fine right now. நீங்க வந்து இன்னைக்கு கூட டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகலாம்.
டிஸ்சார்ஜா கல்ச்சர் இவன் வீட்டுக்கு அனுப்புறது எவ்வளோமா இருக்கிறான். அங்கே போனால் அலறி விழுவணும், தேத்தனி குடுறி சோத்த குடுறீண்டு. இங்கே இருந்தால் அழகா எல்லாமே வந்துடுது. இல்லை டாக்டர், இடுப்புக்குள்ள ஒரு கேடா இருக்குது டாக்டர், ஒன்றும் ஏழலையம்மா.
<laughs> அது உங்களுக்கு மனநோய் தான், உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லை. You are perfectly all right. Normal பர்சனை விட நீங்க வந்து இப்போ நல்லா இருக்கீங்க. நீங்க இப்போ நடக்கலாம், ஓடலாம், வசீகரனை கத்தியால குத்தலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க வந்து ஒரு ரொபாட் மாதிரி இப்போ.
ஆரம்பத்துலேருந்தே கல்ச்சர் நம்ம ஒன்று கேட்டால் அவன் ஒன்று சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்கிறானம்மா.
மாமி நீங்க நல்லா இருக்கிறியன்ட்டாரு மாமி. ஆமா வாங்க வீட்டுக்கு போவோம்.
இவன் அதுக்கு மேலே ஏழலடி எந்திரிக்க ஏன்டா நான் ஏன்டி படுத்து கிடக்கிறேன் மடி அடிக்குதம்மா. இன்னும் ஜெயின் சார் உச்சி உரிமை வந்து பார்க்கலையம்மா ஆஸ்பத்திரியில். அவ்வளோ வந்து பார்த்தாலும் தேவையில்ல. இப்போதான் சனங்க கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஹார்லிக்ஸ் பாட்டிலும் பூஸ்ட் பாட்டிலுமா சேருது.
எது மருந்து மாத்திரை எதுவும் இருக்குதா டாக்டரு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, மெடிக்கல் உள்ள பாதி மருந்து மாத்திரை உங்களுக்கு தான் கொடுத்துருக்கு. மத்தாள் கொடுக்க வேணாம், தேத்தண்ணியை வாங்கி கொடுங்க, 3 வேளைக்கும் சரியா போயிடும். எல்லாம் வீட்டுக்கு போகணும்னு துடிக்கிங்க. இந்த மாதிரி என்னடா வீட்டுக்கு போகிறதுக்கு மாட்டேங்குது. அம்மா இது வந்து ஜிஹெச் கிடையாது. ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய் பில்லு போடுவோம், பாத்துக்கிடுங்க.
நானாடா கட்ட போகிறேன், அம்மா வருவான்டா ஷாஜகான். ஊர்பட்ட காசை என்கிட்ட அடிச்சு வச்சுக்கிறான், கட்டட்டும்.
அம்மா ஒரு முக்கியமான செய்தி, வீட்டுக்கு போறனைக்கு நீங்களாம் எந்திரிச்சு போயிட்டு இருக்கலாம்மா. நானும் இனிமேல் வரமாட்டேன், நீங்களும் வந்து என்னை பார்க்க வேண்டியது இல்லை. மற்ற பேஷண்ட்டை பார்க்கணும் எனக்கு.
நல்லா உட்காந்துக்கிட்டு ஏழலை ஏழலைன்னுக்கிட்டு அடுத்த ஆளுங்க வழி விடாம பெட்டை போட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்குங்க. வீட்டுல பெட்டுக்கிட்டு இல்லையோ?
மாமி வேற வேற நோயாளிகளுக்கு பெட்டு வேணும்னு டாக்டர் புலம்பிக்கிட்டு போறாரு. பெட்டு கிட்ட எடுத்து கீழே படுக்க போட்டுற போறானோ மாமி. ஒரே கரப்பாம்பூச்சியா அலையுது.
நம்மளை என்னென்ன மூலமா வீட்டு கூட்டிட்டு பண்ணிக்கிறேன் வரமாட்டேன். நல்லா ஜாலியாக கிடைக்க பெட் இல்லாட்டி நம்ம என்னாடி பண்றது? ஏன்டா தானடி மடி கீழே படுக்க இயலாதுமா மடி. இதுக்கே முதுகு இப்படி வலிக்குது எப்படிங்கிற பத்தியில.
சாச்சா என்ன வெயில் எடுக்குது, போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்ட. என்னாச்சு, டாக்டர் வந்தாரா? என்ன சொன்னாரா? உடம்பு பரவாயில்லம்மாப்பா.
வந்தாருடா, எக்ஸ்ரேவெல்லாம் எடுத்து பார்த்துப்புட்டு என்ன அப்படி நொறுங்கி போய் கிடக்கு எலும்புங்கிறாருமா. ஒரு வாரம் 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரி வரும்னு சொல்றாரு. இப்போ பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியும் எனக்கு. அது வேற வீட்டுக்குண்டா போயிடுவோமா ஜாதகா. எங்க ஜொலகா எங்க எங்க கேட்டுட்டு போறான். எங்கம்மா ஜொலகா?
இந்த தேத்தனை வாங்கிட்டு வந்தேன், டம்ளரை கழுவிட்டு வந்து கீழே போயிருக்கான். நான் கூப்பிடவா?
ஆ வானவாப்பா, வரட்டும் வரட்டும், மெதுவாக வரட்டும். இல்லைம்மா எனக்கு தான் செல்லையாக்குது, நீ என்ன பண்ணுவா செலவுக்குன்னு இப்படி வந்து நான் படுத்துக்கிட்டேனேன்ட்டு தான் ஒரே கவலை ஆக்கிதும்மா ஏழை எனக்கு.
காசை பற்றில அதை கவலைப்படாதேப்பா, காசெல்லாம் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ ஏழாட்டி என்ன பண்ணுறது, வேணும்னா படுத்துருக்கீங்க.
2 மாதத்துக்கு பெட்டை விட எந்திரிக்க கூடாதுன்னு ஜொலகாவும் தனியாலாம் இது என்னம்மா பண்ணுவான் எனக்கு அது வேற யோசிச்சு யோசிச்சு.
அதனால் எவ்வளோ இது இப்போ கவலைப்படாதே, பார்த்துக்கலாம். ஜொலகா தானே, இப்போ என்ன இப்போ பார்த்துக்குவா. என்ன ஜொலகா காலுக்குள்ளே பொட்டுக்கிட்டு இருக்கா? எங்கே இருந்தானே இதுக்குள்ள இந்த கட்டில கிளம்பி எந்திரிச்சு வர்றா.
ஏன் அங்கே பைப்பு போகிறதுக்கு இங்கேயே பைப்பு ஒன்று திறந்துக்கிற இதுலையே கழுவிடலான்னு தான். கட்டிலிக்கிற ஒரு டம்ளர் கிடந்துச்சு, அதை எடுக்கலான்னு போனேன். அதுக்கடலே அம்மாவும் அவனுக்கும் தார தாரையா ஊத்துது தண்ணி கண்ணுலேருந்து.
அல்லாவே நீ கட்டளிக்கலையம்மா இந்த அவ்வளோ நேரம். நான் இது
என்ன வாய் கொளருது, எவ்வளோ நேரம் நல்லா பேசின வாயி.
இல்லை ஜொலகா, அம்மாவோட சத்தம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாவம். எப்படி நடமாடிக்கிட்டு இருந்தாலும் 2 மாதத்துக்கு நடக்கவே முடியாதுன்னா நம்மளுக்கே சிலையா இருக்கா இல்லையா? ஒரேதான் இருக்கு ஜொலகா.
என்ன நீங்க அதுக்கு மேல உளறியல?
அல்லாவே கொடுத்த மாத்திரை அது தூக்கமாக வரும் பழக்கிறா ஷாஜஹான். நான் படுக்கிறேம்மா, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, தெரியா வருது.
முதல்ல அழுவுறத நிப்பாட்டுக்க, பௌத்த பத்திக்கிட்டு வருது எனக்கு.
ஏன் என்னாச்சு ஜொலகா, என்னாச்சு என்னாச்சு? நான் அழுகுறது நல்லா இல்லையா? அது என் சோகம் ஒன்றை தாக்கிருமோன்னு நினைக்கும் போது வந்து அழுவ கூட நின்றுருந்தேன்.
பாது பாது மாவும் அவனோட நடிக்கிற நடிப்பு கமலஹாச தோத்திரம் உங்களுக்கு. இப்படி ஒரு உத விட்டேன்னு வச்சுக்கிறோங்க, வீட்டுக்கு எந்திரிச்சே ஓடிடுவாங்க உங்க அம்மா.
அச்சா அச்சா, வாய மட்டும் சரப்பட வாங்கடா ஜொலகா. என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்?
டாக்டர் வந்தாரு, உங்க அம்மாக்கு ஒன்னும் இல்லையா நல்லா வைக்கிறாங்களாம். சும்மா இங்க படுத்துக்கிட்டு தேத்தனியா குடிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு ஏழை வேணுக்கிட்டு நடக்க விட்டாலும் குடு குடுன்னு ஓடுவாங்களாம். ஏழமா எனக்கு நான் போறேன் பெருநாள் தலைக்கு மேல வச்சுக்கிட்டு இங்கே இருந்து எனக்கு கேட்காது. யாரையா கூப்பிட்டு வச்சு பாருங்க. கிழவி என்ன நடிப்பு. ஏன் மாமி
அத்தனையும் நடிப்பா.
அது ஒன்றும் இல்லைம்மா, இது டாக்டர் தான் சொன்னார் முன்னாடி. இப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு தேவையில்லன்னு நிற்கிறாரு. ரொம்பலாம் தேவையில்லன்னு சொல்லலை, கொஞ்சோண்டு தேவையில்ல, இருந்தாலும் பார்த்து பருவச்சு இருங்கன்னு சொல்லிக்கிறாரு. ஆமாம்மா, இப்போ கொஞ்சோண்டு தேவையில்லன்றது எப்படி சொல்கிறா பாரு சந்திரனிப்பா. ஏன் நான் எதுவுமா சொன்னேன் ஒன்றுட்ட? ஏன்னா அந்த மாத்திரை போட்டது மஸ்தாக இருக்குதுமா. யார் வர்றாங்க என்ன பேசுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. இந்தா அந்த டீப்லைட் மேல நட்டுவா குழியா அடி.
அடிக்கிறாங்க நட்டுவா குழிய கிளவி வளருதான் எப்படி பேசுது.
சரி சரி, அந்த தேத்தனை ஊற்ற கூட சொல்லுங்க சூடு ஆடுறதுக்குள்ள.
இந்த பக்கீர் கடையில் தேத்தனி வாங்காதாம்மா, நல்லா வைக்க மாட்டேங்குது. இலச்சாப்பில் வைக்குதும்மா. அங்கிட்டு போனீங்கன்னா இஞ்சி போட தேத்தனி வச்சுப்பான்ல, நல்லா இல்லை பாப்பா இது. அம்மா காசு கொடுத்தானே வாங்குறா.
உங்களுக்கு பத்தியம் தான் கொடுக்கணுமா? பத்திய சாப்பாடு, உப்பு போடக்கூடாது, உரப்பு போடக்கூடாது, தேத்தனில இஞ்சி சீனிலாம் போடக்கூடாதுன்னுக்கிறாரு. கிளவி இரி, உனக்கு பனிஷ்மெண்ட் தான் இனிமேல்.
சும்மா ஏவலைன்னா வாயை தான் கட்டணும். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஜொலகா நீ சொன்ன மாதிரியே பண்ணிடு. அதெல்லாம் உப்பு உரப்பு எதுவும் போடாத, கஞ்சா கூட 15 நாளைக்கு ஆள் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சோம். ஒட்டாத ஜனங்க பேசிக்கிட்டே இருக்குங்க. இதோட வீடியோ முடிச்சு விட்ருவோம். வாங்க நாளைக்கு பார்க்கலாம் மிச்சத்தை. Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள்மா. இந்த சாச்சாவோட வாழ்த்துக்கள்.